நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு ஒன்றரை ஏக்கருங்க. பாருங்க, இந்த ரோடு பேஸ்லேயே அவங்க தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இதில் நீங்கள் ஐம்பது சென்ட்டாக வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. ஐம்பது சென்ட் பிரித்து எடுத்தீங்கனாலும் ஒரு ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி வரும் வருங்க. இந்த பூமி தானுங்க ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்டான பூமிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு டு மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாம். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தால் இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் இது விலை வந்து நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இது குறைச்சும் கூட பேசலாம். ஐம்பது சென்ட்டை நீங்கள் வேணாலும் உங்கள் பட்ஜெட்டு ஒரு இருபத்தி அஞ்சு லட்ச ரூபாய்னா இந்த பூமியை பார்க்கலாமுங்க, தாராளமாக வாங்கலாமுங்க. இன்னும் கொஞ்சம் குறைச்சும் கூட பேசி வாங்கலாமுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. பாருங்க, அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த குறைஞ்ச ரேட்டில் இருக்கிற பூமியில் உடனடியாக சேல் ஆயிருங்க. இந்த பூமி பார்க்கலாம்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.